அன்பார்ந்த நேயர்களே, இன்றைய காலகட்டத்தில் ஆளுமை பண்பு என்பது அனைவர் வாழ்விலும் இன்றியமையாத ஒரு அம்சமாக பரிணமித்துள்ளது. உழவு உற்பத்தியுடன் நிற்காமல் வேறு கட்டத்திற்கு எடுத்துச் செல்ல வேண்டிய கட்டாயம் இளைய தலைமுறைக்கு ஏற்பட்டுள்ளது. தொழில்நுட்ப அறிவோடு மேலாண்மையை அறிவது நல்லது. குறிப்பாக ஊரக இளைஞர் தொழில் முனைவோர் மத்தியில் இந்த செய்தி சென்றடைய வேண்டும் என்ற எண்ணத்தில் சிந்தனை அறுவடை என்னும் நிகழ்ச்சி வடிவமைக்கப்பட்டுள்ளது. இந்த நிகழ்ச்சியில் உலகளாவிய மேலாண்மை தத்துவங்களின் சாரம் கவிதை வடிவில் படைக்கப்பட்டுள்ளது. மேலும் ஈராயிரம் ஆண்டுகளுக்கு முன்னரே நமது வள்ளுவ பெருந்தகை இன்று சொல்லப்படும் மேலாண்மை கருத்துக்களை எவ்வளவு நுட்பமாக கையாண்டுள்ளார் என்ற வியத்தகு உண்மையை உங்களுடன் பகிர்ந்து கொள்வதில் பெருமையடைகிறோம். இந்த கவிதைகளை பாரத ஸ்டேட் வங்கியின் மேனாள் துணை பொது மேலாளர் திரு கிருஷ்ணன் அவர்கள் படைத்துள்ளார். முப்பது ஆண்டுகளுக்கும் மேல் வங்கியில் பணியாற்றி மேலாண்மை அனுபவம் பெற்றவர். வேளாண் பட்டதாரி, சிஏஐஐபி என்னும் பட்டயச் சான்றிதழ் பெற்றுள்ளவர். பொதுவாக மேலாண்மை தத்துவங்கள் பற்றிய செய்திகள் தமிழில் குறைவாகவே உள்ளன. அதை நினைவில் கொண்டே சிந்தனை அறுவடை என்னும் இந்த படைப்பு உங்களுக்கு வழங்கப்படுகிறது. பக்கம் பக்கமாக படிக்க வேண்டிய மேலாண்மை செய்திகளை சிக்கன சொற்களில் பக்குவமாக வக்கணையாக தக்க முறையில் சொல்லியிருக்கிறார் கவிஞர் கிருஷ்ணன் அவர்கள். இந்த வார சிந்தனை அறுவடையில் இடம்பெறுவது விழுமியங்கள். இன்றைய தட்டுப்பாடு விழுமியம். எதிர்காலம் எப்படி ஒளிமயம்? தனிமனித பொதுவாழ்வில் விழுமிய குறைபாடு. அலுவலகங்களில் விழுமியம் இருக்கிறதா என்று தேடு. ஆன்மீகம் என்ற பெயரால் ஆயிரம் கேடு. அப்படியிருந்தும் எப்படியோ நடக்குது நாடு. மதிப்பெண் வழங்கும் முறை மனப்பாடம் முக்கியம் என்று உரை. விழுமியங்களுக்கு எங்கு நிறை? கண்டு கொள்ளப்படுவதில்லை என்பதே குறை. வீட்டில், நாட்டில், ஊடகங்களில் காட்டும் ஆன்மீக நாட்டத்தில், தீட்டும் கல்விக் கொள்கைகளில், ஓட்டு அரசியலில், உயர் பதவிகளில் வாட்டும் விழுமிய குறைபாடு. இயற்கை வளங்கள் அழிப்பு, எதிர்கால நிலை மலைப்பு, விழுமிய கை இருப்பு, உலகெங்கும் கை விரிப்பு. ஆன்மீகம் உட்பட அனைவருக்கும் இருக்கு பொறுப்பு. விழுமியத்தின் வரையறை.
மனிதம் போற்றும் ஆன்றோர் பெற்றோர் பெரியோர் மூலம் கற்ற பண்புகளை ஏற்று உடைமையாக்கு, போற்றி பெருமையாக்கு, நடைமுறை கடமையாக்கு. இந்த வரையறையில் எத்தனை விழுமியங்கள் நமக்கு? எண்ணிக்கை மிக குறைவு என்று இதயம் சொல்லும் கணக்கு. இருப்பதாக சொல்லிக் கொள்வது ஏமாற்ற நாம் அடிக்கும் தமுக்கு. மறைத்தாலும் மனசாட்சி சொடுக்கும் சவுக்கு. ஊரு உலகம் பார்த்து நடக்கிறேன், தேரும் விழுமியம் பாராமல் கடக்கிறேன் கூறும் பலர் உண்டு. இல்லறத்ததான் துறவி வேந்தன் குடி என்று பல் திறந்தார்க்கும் பகிர்ந்தார் வள்ளுவர். அன்புடைமை விருந்தோம்பல் இனியவை கூறல் செய்நன்றி அறிதல் நடுவு நிலைமை அடக்கம் உடைமை ஒழுக்கம் உடைமை பிறனில் விழையாமை பொறுமை பொறாமை இன்மை பிறர் பொருளுக்கு ஆசைப்படாமை புறங்கூறாமை பயனில சொல்லாமை தீவினை அச்சம் ஒப்புரவு அறிதல் ஈகை புகழ் ஈட்டல் இவை வள்ளுவர் கூறும் இல்லற விழுமியங்கள். எத்தனை இருக்கு நம்மிடம், இதயம் எப்படி நம்பிடும்? விழுமியங்கள் குறைந்தால் பொது வாழ்வில் லஞ்சம் கொள்ளும், மத வாழ்வில் சிறையும் செல்லும், தனிமனித வாழ்வில் மனசாட்சியை கழுத்தை பிடித்து வெளியே தள்ளும், சமுதாயம் அனைத்து அவலம் சொல்லும். விழுமியம் தழுவிய வாழ்வு ஒளிமயம், நழுவிய வாழ்வில் பயமிகும். விழுமியத்தை வெல்ல முடியாது, மொழியும் பெருமை சொல்ல முடியாது. அசையும் அசையா சொத்து இசைந்து கொடுக்கப் பெற்றோர் முனைப்பு. அனைத்து இல்லத் தலைப்புச் செய்தி. நினைக்கவில்லை விழுமியத்தை என்பது மலைப்புச் செய்தி. அடுத்த தலைமுறைக்கு கொடுக்க வேண்டியது கோடி சொத்து. ஆவணம் மட்டுமல்ல, நீடிக்கும் விழுமியம் நிறைந்த சீவனம். அசையும் அசையா சொத்து தனி மனித பயன்பாடு கடனில் பறிபோகும். விழுமிய சொத்து சமூக பயன்பாடு உனக்கும் நன்றாகும், உலகமும் கொண்டாடும். விழுமியம் தவறிய மேலாண்மை உன்னை வீதியில் நிறுத்தும் என்பது மேலான உண்மை. விழுமியத்தை பெருக்காத உலகம் விளைகிறது தினம் தினம் கலகம். முடிப்பதற்கு முன் ஒன்று, கொடுப்பதற்கு உங்களிடம் இருந்தால் நன்று. தொடர்வது இன்றைய தகவல். இதில் பெரம்பலூர் மாவட்டம் குன்னம் வட்டம் பேரளி என்னும் ஊரைச் சேர்ந்த நல்லப்பன் அவர்களது அனுபவங்கள் இடம்பெறுகிறது. சங்ககால இலக்கியங்களில் சிறுதானியங்களே பிரதான உணவாக குறிப்பிடப்பட்டிருந்தது. அதிலும் வரகுக்கு முதலிடம் கொடுத்திருக்கிறார்கள் என்று கூறிய நல்லப்பன் அவர்கள் காலப்போக்கில் பணப்பயிர்களுக்கு மக்கள் மாறிவிட்டார்கள் என்று ஆதங்கப்பட்டார். இந்தியாவின் ஒட்டுமொத்த உணவு தேவையை பூர்த்தி செய்ய சிறுதானியங்களை அதிகமாக பயிரிட வேண்டும் என்கிறார். இது பற்றி அவர் சொல்வதை இப்போது பார்ப்போம்.
வணக்கம், என்னோடய பெயர் நல்லப்பன். பெரம்பலூர் மாவட்டம் குன்னம் வட்டம் பேர்லி கிராமத்துலேருந்து பேசுகிறேன். நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த வயல் Varagu. முல்லை நிலத்தோட பிரதான உணவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா சங்ககால இலக்கியங்களில் கூறப்பட்டது Varagu தான். Varagu தான் நம்ம மக்களோட பிரதான உணவாக இருந்தது. நாங்கள் வந்து கிட்டத்தட்ட ஒரு தொடர்ந்து ஆறு வருஷமாக இந்த சிறுதானியங்களை இயற்கை முறையில் பயிர் பண்ணிட்டு வரோம். இதுக்கான காரணம் எங்கேருந்து வந்தது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் வந்து ஐடி துறையில் பணிபுரிஞ்சிட்ருக்கேன். அதாவது என்னோடய சின்ன வயசில் பார்த்தீங்கன்னா ஏழாவது எட்டாவது படிக்கும்போது இந்த ஒட்டுமொத்த பேரலிலேயே, பேரலி மட்டும் நம்ம சொல்ல தேவையில்ல, பெரம்பலூர் அரியலூர் மாவட்டங்களில் பிரதான பயிர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா Varagu, சோளம், கம்பு, இந்த மாதிரி சிறுதானியங்கள் அதிக அளவில் பயிரிட்டுட்டு வந்தாங்க. ஆனால் காலப்போக்கில் நச்சுக்கொல்லிகளோட வரவு, வேதி உரங்களோட வரவு அதெல்லாம் வந்ததுக்கப்புறம் பணப்பயிர்களை மக்களோட வாழ்வியலில் புகு புகுத்தப்பட்டதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இதோட இருப்பே வந்து கிட்டத்தட்ட அழிஞ்சு போச்சுன்னு சொல்லலாம். அப்படி இருக்கிற தருணத்தில் நம்மாழ்வார் ஐயாவோட வீடியோ ஒன்று பார்த்தோம். டெட் டாக்கில் வந்து அவர் வந்து ஃபுட் செக்யூரிட்டி அப்படிங்கிற தலைப்பை பற்றி அவர் பேசியிருப்பார். அதில் ஒரு விஷயம் சொல்லியிருப்பார், சிறுதானியங்கள் மட்டும்தான் ஒட்டுமொத்த இந்தியாவுக்கு உணவு பாதுகாப்பை உறுதிப்படுத்த முடியும் அப்படிங்கிற தகவலை அவர் சொல்லியிருப்பார். அது ரொம்ப ரொம்ப உண்மை. ஏன் அப்படின்னா ஒரு இருபது வருடங்களுக்கு முன்னாடி இந்த ஊரில் மக்களோட பிரதான உணவுல சிறுதானியங்கள் மட்டும்தான் இருந்தது. வேற நெல்லரிசி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏரி பாசனத்தில் இருக்கிறவங்க வீட்டில் மட்டும்தான் நெல்லரிசி இருக்கும். மற்ற எல்லாரும் பொங்கலுக்கோ கரிநாள் அன்னைக்கோ மட்டும் இட்லி சுடுவாங்க, அதுக்கு மட்டும்தான் நெல்லரிசி யூஸ் பண்ணாங்க. கிட்டத்தட்ட மற்ற எல்லா நாட்களும் வரகரிசி, சோள அரிசி, கம்மஞ்சோறு அப்படிங்கிற அந்த மூணு உணவு தான் பிரதான உணவாக பயன்படுத்தினாங்க. அதை தான் அவங்க காட்டில் விளைஞ்சது, அதை தான் உணவாக உட்கொண்டாங்க. அது வரைக்கும் அவங்களுக்கு எந்த நோயும் வந்தது கிடையாது. ஆனால் காலப்போக்கில் பணப்பயிர்கள் வந்ததுனால மக்கள் வந்து நெல்லரிசி உணவுக்கு மாறிட்டாங்க. பணப்பயிர்கள் வருகை அதிகரிச்சது, இது காணா போச்சு. மக்களுக்கு நோய்களும் பெரு பெருகி போச்சு. அதாவது சிறுதானியங்களோட அழிவுக்கும் மக்களோட உடல் நலத்துக்கும் அதோட அழிவு ஆரம்பிச்சதுக்கும் கிட்டத்தட்ட நீங்கள் தொடர்பு படுத்தி பார்க்கலாம். அதை நம்ம கண்டிப்பாக இங்கே பதிவு பண்ணி ஆகணும். ஏன்னா கொரோனா மாதிரி காலகட்டங்களில் மக்கள் மருத்துவமனைகளை நோக்கி ஓட ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் சிறுதானியங்களை நோக்கி நம்ம ஓடணும் அப்படிங்கிறதா என்னுடைய கருத்து. இன்றைய தேவையில் அன்றாட உணவுல ஒரு நேரம் சிறுதானியங்களை எடுத்துக்கிட்டால் மக்களோட உடல் நலத்தை பாதுகாக்கலாம் அப்படிங்கிறதா இங்கே விஷயம். இப்போ வந்து இதை எப்படி நாங்கள் பயிர் பண்ணுறோம் அப்படிங்கிற சாகுபடி முறையை பற்றி நான் சொல்லிடுறேன். பொதுவாக நாங்கள் மானாவாரி நிலங்கள் தான் பயிர் பண்ணுறது. தண்ணியை வந்து எங்களுக்கு கிணறோ அப்படி எந்த ஒரு இதுவுமே கிடையாது. பெரம்பலூர் வந்து மலை மறைவு பிரதேசம்னு சொல்லுவாங்க. இங்கே முழுக்க முழுக்க மானத்தை ம நம்பி தான் இங்கே வந்து விவசாயம் நடக்குது. அப்படிங்கும்போது இங்கே வந்து Varagu, சோளம், கம்பு இதெல்லாம் பிரதானமாக முன்ன பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ வந்து பணப்பயிர்களான பருத்தி, மக்காசோளம் மட்டும்தான் வந்து இங்கே சாகுபடி நடக்குது அதிக அளவில். ஆனால் நாங்கள் கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பதினாறுலேருந்து இதை வந்து ஒரு மு முயற்சியாக பண்ணிகிட்டு இருக்கோம், தொடர்ந்து பண்ணிகிட்டு இருக்கோம். இதில் Varagu பார்த்தீங்க அப்படின்னா ஆரம்பத்தில் நீங்கள் புழுதி உழவு கோடையில் ஓட்டிடணும். சித்திரை மாதம் ஒரு உழவு ஓட்டணும். அதுக்கப்புறம் மறுபடியும் கோடை மழை வந்ததுக்கப்புறம் இன்னொரு உழவு ஓட்டணும். மொத்தம் ரெண்டு உழவு ஓட்டணும். திரும்ப நேரடியாக நம்ம விதைப்புக்கு போயிடலாம்.
விதைப்பு அப்படின்னு பார்க்கும்போது உங்களுக்கு பொதுவாக ஆடிப்பட்டம் சொல்லுவோம் Varagu பொறுத்த வரைக்கும். ஆனால் இப்போ காலநிலை மாற்றத்தால் பார்த்தீங்க அப்படின்னா இது கிட்டத்தட்ட ஆவணி தள்ளி போச்சு. இந்த வருஷம் எங்களுக்கு மழையே இல்லை. ஆனால் நாங்கள் இது விதைச்சது பார்த்திங்கன்னா இந்த இது விதைச்சது புரட்டாசி மாதம் தான் நாங்கள் விதைச்சோம். அதுதான் விதைப்பு வந்து ஆவணி அல்லது புரட்டாசியில் பொதுவாக நடக்கும். அதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து உங்களோட மண்ணை வளப்படுத்துறதுக்காக பழங்கால முறை அப்படிங்கிற நாங்கள் வந்து பொதுவாக ஆட்டுக்கடை தான் அடைப்போம், அல்லது மாட்டு எருவை வந்து வயலில் கொட்டி அதை வந்து உழவு கொட்டிடுவோம். இப்படி தான் பண்ணுவோம். சிறுதானியங்களுக்கு வேறு எந்த ஒரு வேதி உரங்கள் எதுவுமே தேவை கிடையாது. அடி உரமாக நீங்கள் வந்து ஆட்டுக்கடையோ அல்லது மாட்டு எருவோ போட்டிங்கன்னா அதுவே போதுமானதாக இருக்கும். அதுலேயே நல்லா விளைஞ்சிரும். ஸோ ரெண்டு உழவு ஓட்டிட்டு ஆட்டு எருவோ அல்லது மாட்டு எருவோ நீங்கள் இட்டுட்டு மறுபடியும் நேரடியாக விதைப்புக்கு ஒரு ஏக்கருக்கு அஞ்சு கிலோ வரைக்கும் நீங்கள் விதை தூவலாம். ஏன்னா மானாவாரி அப்படிங்கிறதுனால விதைப்புல முன்ன பின்ன இருக்கும் அப்படிங்கிறதுனால அஞ்சு கிலோ பொதுவாக நம்ம போடுவோம். ஸோ விதைச்சிட்டு திரும்ப மறுபடியும் வந்து டிராக்டரில் ரெண்டு சால் உழவு ஓட்டணும். காரணம் என்ன அப்படிங்கன்னா, நீங்கள் ஒரு சால் ஓட்டுனீங்கன்னா வரவு வந்து திட்டு திட்டா அப்படியே முளைக்கும். அதனால ரெண்டு சால் ஓட்டுனீங்கன்னா நல்லா பரவலாகிடும். இப்போ இங்கே இருக்கிற மாதிரி நல்லா பரவலாக முளைச்சிரும். ரெண்டு சால் ஓட்டிடணும். அதுக்கப்புறம் களை எடுப்பு கிட்டத்தட்ட இருபது அல்லது இருபத்தஞ்சாவது நாளில் நீங்கள் களை எடுக்கணும். அந்த டைமில் களை எடுத்தால் சரியாக இருக்கும். நீங்கள் களை எடுக்க லேட் பண்ணிங்கன்னா களை அதிகமாக வந்துடும், உங்களுக்கு ஆட் செலவு வந்து ஆள் கூலி வந்து அதிகமாக பிடிக்கும். அதனால் இருபதாம் நாள்லேருந்து நீங்கள் களை எடுத்தீங்கன்னா சரியாக இருக்கும். அதுக்கப்புறம் இதில் பராமரிப்பு அப்படிங்கிறது பெருசாக எதுவும் இல்லை. மறுபடியும் களைகள் வந்ததுன்னா இங்கே தெரிகிற ஏதோ ஒன்று ரெண்டு பெரிய களைகள் மாதிரி உள்ளதை மட்டும் நீங்கள் பிடுங்கிடலாம். மற்றபடி மறுபடியும் நீங்கள் களை எடுக்கணுங்கிற அவசியம் கிடையாது Varagu பொறுத்த வரைக்கும். இது நம்ம மண்ணுக்கான பயிர், ரொம்ப இயல்பாக வந்து விளையக்கூடியது நம்ம மண்ணில். அதனால் நேரடியாக அறுவடை தான். நீங்கள் விதைச்சிங்கன்னா ஒரு களை எடுக்கிறீங்க, அதுக்கப்புறம் நீங்கள் அறுவடைக்கு தான் போகிறீங்க. வேறு எதுவும் பெருசாக இங்கே நீங்கள் பார்க்க தேவையில்ல. அதேமாரி சிறுதானியங்களில் ஒரு முக்கிய தன்மை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த மா இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா பெரம்பலூர் மாவட்டத்தில் கிட்டத்தட்ட எல்லா நீர்நிலைகளுமே வந்து வலிஞ்சு ஓடிடுச்சு. ஏன்னா சரியான மழை. ஆனால் இங்கே இருக்கிற Varagu பாருங்கள், எல்லாம் இன்னமும் அப்படியே நிற்கிது. இவ்வளோ மழையையும் தாக்கு பிடிச்சி நிற்கிது. அதேமாரி இது வறட்சியும் தாக்கு பிடிச்சி நிற்கும். நீங்கள் ஒரு மாதம் ரெண்டு மாதம் மழை இல்லைனாலும் ரொம்ப தாக்கு பிடிச்சி நிற்கும். அப்புறம் பெய்கிற மழையில் திடீர்னு வந்து வளர்ந்துடும். இதுதான் சிறுதானியங்களுக்கான ஒரு தனி சிறப்பு. பொதுவாக நெல் மாதிரி தான் இதுவுமே. நீங்கள் அடித்த உடனே அதை நீங்கள் அரிசியாக்க கூடாது. ஏன்னா இதில் நார்ச்சத்து அதிகமாக இருக்கும். அதனால் நீங்கள் ஒரு மூணு மாதம் நாலு மாதம் வச்சுருந்துட்டு அதுக்கப்புறம் தான் அரிசி ஆக்கணும். அதுதான் சரியான முறை. நீங்கள் அப்படி வச்சுருந்து நீங்கள் அரிசி ஆக்கும் போது அது என்ன ஆகும் அப்படின்னா, சாப்பாடு வடிக்கும் போது சீக்கிரம் தண்ணி விடாது, ரொம்ப நேரம் இருக்கும். நீங்கள் அடுத்த நாள் பழைய சோத்துக்கும் பயன்படுத்தலாம். ஸோ இந்த மாதிரி நிறையா விஷயங்கள் அதில் இருக்குது. அதேமாரி அதில் உள்ள நார்ச்சத்து நல்லா ட்ரை ஆகிடும், உங்களுக்கு ரொம்ப நல்லாவே இருக்கும். அண்மையில் பாரத பிரதமர் அவர்கள் வந்து இயற்கை விவச விவசாய சார்ந்த மாநாட்டில் வந்து சொல்லியிருக்காரு, இயற்கை விவசாயத்தை வந்து ஒரு மக்கள் இயக்கமாக மாற்றணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதை நான் வரவேற்கிறேன். ஆனால் அதை எப்படி வந்து இவங்க வந்து ஒரு அரசாக எப்படி மக்கள்கிட்ட கொண்டு போக போகிறாங்க அப்படிங்கிறதா இங்கே முக்கியமான விஷயமா நம்ம பார்க்கணும். அதில் சிறுதானியங்களோட பங்கு ரொம்ப முக்கியம். ஏன் நான் அதை சொல்கிறேன் அப்படின்னா, சிறுதானியங்களுக்கு மு முக்கியமாக வேதி உரங்கள் தேவையில்லை. இந்தியாவை பொறுத்த வரைக்கும் கால்நடைகள் எல்லார் வீட்லேயுமே இருக்குது, விவசாயிகள் வீட்டில். அப்போ கால்நடைகள்லேருந்து வர உரங்களை அவங்க வந்து பயன்படுத்திக்கலாம். அங்கே வேதி உரங்களுக்கு தேவை கிடையாது. அதேமாரி இதுக்கு வந்து பூச்சிக்கொல்லியோ அல்லது எந்த விதமான ரசாயன கொல்லிகளோ வந்து இதுக்கு தேவை கிடையாது. ஏன்னா இது நம்ம மண்ணுக்கான பயிர், ரொம்ப இயல்பாக வளரக்கூடியது. அப்போ இங்கேயுமே வந்து உங்களோட ஒரு மற்றவங்களை சார்ந்து இருக்கிற ரெண்டு விஷயங்கள் போயிடுது. மூணாவது, விதைக்காக நீங்கள் பன்னாட்டு கம்பெனியை சார்ந்து இருக்க வேண்டிய தேவை கிடையாது. ஏன்னா இந்த வருஷம் நீங்கள் இதை எடுக்கிற இதுலேயே வந்து ஒரு குறிப்பிட்ட விதையை நீங்கள் எடுத்து வச்சுக்கிட்டு அடுத்த வருஷம் பயன்படுத்திக்கலாம். இது ரொம்ப இயல்பாக நூறு சதவீதம் முளைப்புத்திறன் இருக்கும். நம்ம சிறுதானியங்களை பொறுத்த வரைக்கும் நூறு சதவீதம் முளைக்கக்கூடியது. இது எங் எந்த ஒரு ஆய்வகத்துலேயும் ஆய்வகத்துலேயும் வந்து உற்பத்தி செய்யப்பட்ட விதைகள் கிடையாது. நம்ம மண்ணுக்கான பயிர் கிட்டத்தட்ட பல ஆயிரம் ஆண்டுக்கான வரலாறு இது இருக்குது. அப்போ விதைக்கும் நம்ம யாரையும் தா சார்ந்து இருக்க வேண்டிய தேவையில்லை, வேதி உரங்களுக்கும் சார்ந்து இருக்க தேவை தேவையில்லை, அதேமாதிரி ரசாயன கொல்லிகளும் இதுக்கு தேவையில்லை. அப்படிங்கும்போது இதை ரொம்ப சுலபமாக மக்கள் இயக்கமாக மாற்றலாம். அதுக்கான கொள்கைகளில் அரசு மாற்றம் கொண்டு வரணும் அப்படிங்கிறத நாங்கள் ஒரு வேண்டுகோளாக தெரிவிச்சுக்கிறோம். அடுத்ததாக ரொம்ப முக்கியமாக உலக அளவில் பேசப்படுற விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஊட்டச்சத்து குறைபாடு, குறிப்பாக குழந்தைகளில் மால் நியூட்ரிஷன் அப்படிங்கிற ஒரு இது, அதே மாதிரி அனிமிக் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த குறைபாடு இந்தியாவை பொறுத்த வரைக்கும் குழந்தைகள் அதிகமாக இருக்குது. அதில் குறிப்பிட்டு சொல்லணும்னா பெண் குழந்தைகளுக்கு அதிகமாக இருக்குது அப்படிங்கிற டேட்டா இருக்குது. ஸோ அதை நிவர்த்தி பண்ணக்கூடிய ஒரு சக்தி அப்படின்னு பார்த்தா சிறுதானியங்களுக்கு தான் இருக்குது. ஏன்னா சிறுதானியங்களில் எல்லா வகையான சத்துக்களும் இருக்குது. ஒரு சுருக்கமாக சொல்லணும்னா கேழ்வரகுல பார்த்தீங்க அப்படின்னா கால்சியம் சத்து பாலில் இருக்கிறதோட நாலு மடங்கு இருக்குது. மாசமாக இருக்கிற தாய்மார்களுக்கு ஃபோலிக் ஆசிட் அப்படின்னு ஒரு மாத்திரை கொடுப்பாங்க. ஆனால் கம்புல இயல்பாகவே ஃபோலிக் ஆசிடோட அளவு அதிகமாக இருக்குது. அதனால் வாரத்தில் ஒரு ரெண்டு நாள் கம்மஞ்சோறு சாப்பிட்டாங்கனாவே அவங்களுக்கு போதுமான ஃபோலிக் ஆசிட் கிடச்சிரும். இதுதான் வந்து பழைய காலத்தில் எல்லோரும் ரொம்ப இயல்பாக வந்து சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. இப்போ அதெல்லாம் விட்டுட்டாங்க. ஸோ கம்பு வந்து உடம்புக்கு குளிர்ச்சி ப்ளஸ் ஃபோலிக் ஆசிட் அதில் நிறையா இருக்குது. அதேமாதிரி வரகுல பார்த்தீங்கன்னா நீரிழிவு நோயை குணப்படுத்தக்கூடிய சத்துக்கள் நிறையாவே இருக்குது. அதை நீரிழிவு நோய் இருக்கிறவங்க ரெகுலராக வந்து தங்களோட உணவுகளில் வரவு சோறை வந்து எடுத்துக்கலாம். இது மட்டும் இல்லாத Panivaragu, காடக்கண்ணி, தெனை, Samai, குதிரவாளி அப்படிங்கிற நிறையா சிறுதானியங்கள் இருக்குது. குறிப்பாக சோளம். சோளம் வந்து வட மாநிலங்களில் இன்னமும் ரொம்ப அதிகமாக பயிர் பண்ணுறாங்க. அவங்களோட உணவு தேவையில் உணவு முறையில் இன்னமும் பயன்படுத்திகிட்டு இருக்காங்க. நம்ம எப்படி வரவு இங்கே சவுத் இந்தியாவில் அதிகமாக பயன்படுத்துகிறோமோ அதுமாதிரி நார்த்தில் சோளம் அவங்க ரொம்ப அதிகமாக ப்ரிஃபர் பண்ணுவாங்க. ஸோ இப்படி சிறுதானியங்கள் எல்லா சத்துக்களும் இருக்குது. அதை வந்து குழந்தைகளுக்கான மதிய உணவு திட்டம் குறிப்பிட்டு சொல்லணும்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டில் ஒரிசா வந்து மிட் டே மில்லட் ஸ்கீம் அதில் வந்து இவங்க வந்து ஒரு பெரிய மிஷனாகவே எடுத்துகிட்டு போய் அவங்க வந்து அந்த செயல்படுத்த ஆரம்பித்தாங்க. ரெண்டாயிரத்தி பதினெட்டில் ஏழு மாவட்டங்களில் அவங்க செயல்படுத்த ஆரம்பித்தாங்க, மதிய உணவு திட்டத்தில் கொடுக்க ஆரம்பித்தாங்க.
அந்த திட்டம் வந்து ஒரு அஞ்சு வருஷத்துக்கான திட்டம். இப்போ தொடர்ந்து அவங்க வந்து அதை அடுத்தடுத்த மாவட்டங்களுக்கு விரிவுபடுத்தியிருக்காங்க. அது மட்டும் இல்லாது அவங்க வந்து பிடிஎஸ்ல சிறுதானியங்கள் சப்ளை பண்ணுறாங்க. ப்ளஸ் ஒருங்கிணைந்த குழந்தைகள் வளர்ச்சி திட்டம் அப்படிங்கிற திட்டத்துலேயும் இந்த சிறுதானிய உணவை வந்து குழந்தைங்களுக்கு கொடுக்குறாங்க. ஸோ அவங்க வந்து நல்லாவே செயல்படுத்திட்டு இருக்காங்க. அதுமே அதே மாதிரி கர்நாடகாவில் ரெண்டாயிரத்தி இருபதுலேருந்து மதிய உணவு திட்டத்தில் வந்து சிறுதானியங்களை கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ அண்மையில் டாக்டர் அன்புமணி ராமதாஸ் ஐயா வந்து டிசம்பர் பத்தாம் தேதி மக்களவையில் அவர் வச்ச ஒரு கேள்வி, இந்தியா முழுக்க மதிய உணவு திட்டத்தில் நம்ம ஏன் ஊட்டச்சத்து அதிகமாக உள்ள சிறுதானியங்களை கொடுக்கக்கூடாது அப்படிங்கிற கேள்வியை முன் வச்சாங்க. அதுக்கு மத்திய அரசு வந்து அவங்க என்ன சொன்னாங்கன்னா, அவங்க கொடுக்குற சப்சிடி வந்து அரிசிக்கும் கோதுமைக்கும் கொடுக்குறாங்க மதிய உணவு திட்டத்துக்கு. ஆனால் மாநிலங்கள் வந்து அந்தந்த மாநிலங்கள் அவங்களுக்கு தேவை அப்படின்னா சிறுதானியத்தை அவங்க வந்து அவங்க கொள்கைகளை மாற்றிக்கிட்டு மத்திய அரசை கேட்கலாம், அதுக்கான முன்னெடுப்பு நாங்கள் அனுமதி நாங்கள் கொடுப்போம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ இதுதான் இங்கே நம்ம முக்கியமாக பார்க்கணும். குறிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டை வந்து இன்டர்நேஷ்னல் இயர் ஆஃப் millets அப்படிங்கிறத அறிவிச்சிருக்காங்க. ஆல்ரெடி ஐநா வந்து அறிவிச்சிருக்காங்க. அப்போ அதை நோக்கி நம்ம பயணிக்கணும். தமிழக அரசுக்கு என்னோட கோரிக்கை என்ன அப்படின்னா, இந்த சிறுதானியங்கள் பரப்பளவு சாகுபடியை ரொம்ப அதிகப்படுத்தணும். அதை வந்து அண்மையில் அவங்க சிறுதானிய இயக்கம் வந்து ஒரு குறிப்பிட்ட சில மாவட்டங்களை சேர்த்துருந்தாங்க. அதை பெரம்பலூர் மாவட்டத்தை வந்து விட்டுட்டாங்க. ஆனால் தமிழ்நாட்டில் அதிக அளவில் சிறுதானிய சாகுபடி நடந்த மாவட்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெரம்பலூர், அரியலூர் மாவட்டங்களும் ஒன்று, அதில் ஒன்று. ஆனால் அதை மிஸ் பண்ணிட்டாங்க. அதை மறுபடியும் சேர்க்கணும்னு வேண்டுகோள் வைக்கிறோம். அதேமாதிரி இது மக்களுக்கு பயன்படுற மாதிரி இருக்கணும், அவங்க வாழ்வாதாரத்தை அதிகப்படுத்துகிற மாதிரி இருக்கணும், வருமானத்தை அதிகப்படுத்துகிற மாதிரி இருக்கும் அப்படின்னா அரசாங்கம் கொள்கையில் மாற்றத்தை ஏற்படுத்தணும். அது எப்படி இருக்கணும் அப்படின்னா, இப்போ ஃபார்மர் ப்ரொடியூசர் கம்பெனி அப்படின்னு சொல்லி மாவட்டந்தோறும் நிறையா கொடுக்குறாங்க. அந்தந்த மாவட்டங்களில் ஒரு குறிப்பிட்ட யூ பிளாக்ல வந்து ஒரு பிளாக்குக்கு இத்தனை எஃபிஓ கம்பெனி அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அது பெயரளவில் தான் இருக்குது, அது ஒன்றும் ரொம்ப ஆக்டிவாக செயல்படல. ஆனால் ஒரு சில இடங்கள்ல ஆக்டிவாக செயல்படுறாங்க. அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா, அவங்க குழுக்கள் மூலியமாக சிறுதானிய சாகுபடியை வந்து ஊக்குவிக்கணும். குறிப்பிட்டு ஒரு ஊருக்கு நூறு ஃபார்மரோ அல்லது ஒரு ஒரு குழுக்கள் மூலியமாக எத்தனை ஃபார்மர் இருக்காங்களோ அவங்களுக்கு வந்து ஒரு அரை ஏக்கரோ ஒரு ஏக்கரோ சிறுதானியங்கள் பயிரிட அவங்க வந்து சொல்லணும். அந்த சிறுதானியத்தை அவங்களே கொள்முதல் பண்ணணும். ஏன்னா இப்போ பொதுவாக பார்த்தீங்கன்னா நியாய விலைக்கடை எல்லா ஊர்கள்லையுமே இருக்குது. அப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னா, இந்த சிறுதானியங்களை கொள்முதல் பண்ணி ஒரு பிளாக்குக்கு ஒரு யூனிட்டு சிறுதானிய ப்ராசஸிங் யூனிட்டாக கவர்மெண்ட்டே வந்து எடுத்து நடத்தி அதில் அந்தந்த பிளாக்கில் இருக்கிற ஃபார்மேட்டிலேருந்து சிறுதானியத்தை வாங்கி அங்கே ப்ராசஸ் பண்ணி அங்கங்கே இருக்கிற நியாய விலை கடைகளில் அவங்களே வந்து அதை சர்க்குலேட் பண்ணும். அப்போ அங்கேயே கொள்முதல் பண்ணுறோம், அங்கேயே அதை அரிசியாக்கி அந்த மக்களுக்கே அதை வந்து உணவாக கொடுக்குறோம். அப்படிங்கும்போது இது ஒரு விஷயம் சொல்லுவாங்க, ஃபுட் மைல்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம சாப்பிட்ற ஒரு உணவு எத்தனை ஆயிரம் கிலோமீட்டர் கடந்து வந்திருக்கிறது அப்படிங்கிற கணக்கு தான் அந்த ஃபுட் மைல்ஸு. அந்த விஷயங்கள் வந்து இங்கே தவிர்க்கப்படும். ஏன்னா உள்ளூர்லேயே உற்பத்தி, உள்ளூர்லேயே வந்து ப்ரொக்யூ கொள்முதல் பண்ணுறாங்க, அங்கேயே அதை அரிசியாக்குறாங்க, அந்த ஊரில் இருக்கிற மக்களுக்கே அதை கொடுக்குறாங்க. அப்படிங்கும்போது அந்த ஃபுட் மைல்ஸோட எண்ணிக்கை குறையும். இதனால் நிறையா உங்களுக்கு பொருளாதாரம் சேமிக்கப்படும். அதாவது டிரான்ஸ்போர்ட்டேஷனுக்கான பொருளாதாரம், எரிபொருள் பொருளாதாரம், இது நிறையா இருக்குது. ஸோ அப்போ எப்போதுமே உள்ளூர் உற்பத்தி, உள்ளூர் நுகர்வு தான் சரியானதாக இருக்கும். நம்மாழ்வார் ஐயாவும் அதை தான் குறிப்பாக சொல்லியிருப்பாங்க. உள்ளூரில் உற்பத்தி பண்ணுயா, உள்ளூர்லேயே நம்ம அதை சாப்பிட்ணும். முடிஞ்ச வரையும் நம்ம உணவு மைல் தூரம் அப்படிங்கிற விஷயத்தை நம்ம குறைக்கணும். அப்படின்னா தான் வந்து அந்தந்த மக்களுக்கான வாழ்வாதாரம் மேம்படும், நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ அந்த பிடிஎஸ் மூலயமா அரசாங்கம் வந்து அதை விநியோகிக்கணும் அப்படிங்கிறத ஒரு வேண்டுகோளாக வைக்கிறோம். அதேமாரி ஏன்னா இப்போ எங்களுக்கு பார்த்தீங்கன்னா நாங்கள் ஆறு வருஷமாக பண்ணுறோம். இங்கே ஒரு எந்த ஒரு சிறுதானிய ப்ராசஸிங் சென்டர் எதுவுமே இங்கே கிடையாது. நாங்கள் போய் அரைக்கணும்னா இங்கேருந்து எலந்தங்குழின்னு ஒரு ஊர் இருக்குது. அது கிட்டத்தட்ட இங்கேருந்து ஒரு இருபத்தஞ்சி கிலோமீட்டர் இருக்குது. அது பழைய மில்லு அவங்க ரன் பண்ணிகிட்டு இருக்காங்க இன்னமும். அந்த பழைய மில்லை தான் நாங்கள் அதை போய் அரிசி ஆக்குறோம். இங்கேருந்து இருபத்தஞ்சி கிலோமீட்டர் நாங்கள் போகணும். ஒரு பத்து கிலோ நாங்கள் அரிசி அரைக்கணும் அப்படின்னாலே. அதனால் அரசாங்கம் இது ஒரு தகுந்த முன்னெடுப்பு செய்து அந்தந்த பிளாக்லேயும் ஒரு சிறுதானிய ப்ராசஸிங் யூனிட் ஆரம்பித்து அங்கங்கே இருக்கிற சிறுதானியங்களை கொள்முதல் பண்ணி அந்தந்த மக்களுக்கு நியாய விலைக்கடை மூலயமா இதை வந்து விற்பனை செஞ்சாங்கன்னா ரொம்ப நல்லதாக இருக்கும். அடுத்ததாக மதிய உணவு திட்டத்தில் கண்டிப்பாக வந்து அரசாங்கம் அதை வந்து சேர்க்கணும். இதன் மூலயமா குழந்தைகளுக்கான ஊட்டச்சத்து குறைபாடை கண்டிப்பாக அதை நம்மளால் நிவர்த்தி பண்ண முடியும். பொதுவாக இப்போ மக்களுக்கு இருக்கிற ஒரு பெரிய சந்தேகம் அப்படின்னா சிறுதானியங்களை எப்படி சமைக்கிறது அப்படிங்கிறது தான் ஒரு பெரிய கேள்வியாக இருக்கும். இது வந்து இயல்பாகவே நீங்கள் மற்ற உணவு எப்படி சமைக்கிறீங்களோ அதேமாதிரியே சமைக்கலாம். குறிப்பிட்டு நான் சொல்லிடுறேன் அதை எப்படி பயன்படுத்துறது அப்படின்ட்டு. பொதுவாக வரகாக இருக்கட்டும், திணை, குதிரைவாலி, சோளம், Samai, எந்த இதாக இருக்கட்டும், நீங்கள் உங்களோட உணவுக்கு பயன்படுத்தணும் அப்படின்னா டிஃபன் ஐட்டத்தில் ஈஸியாக சேர்த்துக்கலாம். நீங்கள் வந்து பொதுவாக இப்போ நெல்லரிசி ரெண்டு டம்ளர் போடுறீங்க, உளுத்தம்பருப்பு ஒரு டம்ளர் போடுறீங்க அப்படின்னா நீங்கள் நெல்லரிசியில் ஒரு டம்ளரை குறைச்சிட்டு ஒரு அரிசி ஒரு டம்ளர் சிறுதானியத்தை நீங்கள் சேர்த்துக்கலாம். சேர்த்து நீங்கள் மாவாட்டினீங்கன்னா இயல்பாக உங்களோட உணவில் நீங்கள் சேர்த்துக்க முடியும். இட்லியோ அல்லது தோசையோ நீங்கள் வந்து அதை வந்து செஞ்சு சாப்பிட முடியும். ஒன்று. ரெண்டாவது, பொங்கல் வந்து எல்லா அரிசியுமே நீங்கள் பயன்படுத்தலாம். வரகரிசியாக இருக்கட்டும், ராகி, சோளம் தவிர நீங்கள் மற்ற எல்லாமே நீங்கள் பொங்கலுக்கு ஈஸியாக பயன்படுத்தலாம். அதே மாதிரி அடுத்ததாக சொல்லணும் அப்படின்னா இதில் வந்து நிறையா கம்பெனி வந்து இப்போ வேல்யூ ஆடடாக சிறுதானிய நூடுல்ஸ் கொடுக்குறாங்க. அதை நீங்கள் வாங்கி சமைக்கலாம். அல்லது ஒரு சில ஸ்டார்ட் அப் வந்து பார்த்திங்கன்னா சிறுதானிய பிஸ்கட்டே வந்து செஞ்சு கொடுக்குறாங்க. அதெல்லாம் ரொம்ப வரவேற்பு பெற்றிருக்கு. அது மட்டும் இல்லாது சிறுதானியத்தில் ஐஸ்கிரீம் கூட பண்ணுறாங்க. ஸோ இது நிறையாவே பண்ணலாம் நீங்கள். அடுத்ததாக ராகியை பொறுத்த வரைக்கும் களி மட்டும் தான் செய்வாங்க. ஏன்னா அது தோலோடு அப்படியே பயன்படுத்துகிற ஒரு உணவு. அதேமாதிரி கம்பை வந்து கம்மஞ்சோறு செய்யலாம், அல்லது நீங்கள் கம்பு அடை செய்யலாம், கம்பு தோசையும் ஊற்றி சாப்பிட்லாம். இந்த மாதிரி சோளத்தில் பொதுவாக பார்த்தீங்கன்னா சோள சோறு தெளவுவாங்க, கிட்டத்தட்ட பொங்கல் மாதிரி தான் இருக்கும். அதை விட குறிப்பாக அதை வந்து குழிப்பணியாரம் செய்வாங்க. சோள அரிசியில் குழிப்பணியாரம் ரொம்ப பிரமாதமாக இருக்கும். அடுத்ததாக திணையில் நீங்கள் வந்து இனிப்பு பொங்கல் செய்யலாம், திணையில் லட்டு செய்யலாம். எல்லா சிறுதானியத்துலையுமே லட்டு செய்யலாம். திணையில் குறிப்பாக லட்டு செஞ்சிங்கன்னா ரொம்ப சுவையாக நல்லாவே இருக்கும். Samai, குதிரைவாலி இதுலேயும் பொதுவாக செய்யலாம். இன்னொன்று, முறுக்கு ஐட்டம், அந்த ஸ்நாக்ஸ் ஐட்டம் சொல்லுவோம்ல, நொறுவை தீனி, இது எல்லாமே நம்ம சிறுதானிய அரிசி வகைகளில் பண்ணலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். அதுவும் வரகுலலாம் பார்த்திங்கன்னா இன்னமும் கிராமப்புறங்களில் சொல்லுவாங்க, வரகு அரிசியில் முறுக்கு சுட்டால் ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படிம்பாங்க. ஸோ இந்த மாதிரி எல்லா உணவுமே நீங்கள் ட்ரை பண்ணலாம் சிறுதானியங்களில்.